ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டில் வாசப்படியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஒருத்தர் வந்து ஒரு சின்ன குழந்தைய கையில் அப்படி பிடிச்சிருக்காரு. அது தோளில் சாஞ்சி தூங்குது. இவர் ஒரு கையாலேயே பைக்கை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தார். எனக்கு ஒரே அதிசயமாக இருந்துச்சு, என்னடா இது, ரெண்டு கையையும் வச்சாதானே பேலன்சிங்காக பைக் போகும், இவர் ஒரு கையிலே ஓட்டிட்டு போறாரு, அது போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே இந்த மாதிரி போறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அது காலை நேரங்கிறதுனால ரொம்ப டிராஃபிக்லாம் நேரம் இல்லை, அதனால அவர் போயிட்டு இருந்தார். உடனே நான் கூட வீட்டுக்குள்ள வந்தோடனே கேட்டேன் எங்கள் வீட்டு அண்ணாச்சிட்ட, அது என்னங்க இடது கையே தேவையில்லையா பைக் ஓட்டுறதுக்கு, வலது கையே போதுமா, ஆக்சிலேட்ரு பிரேக்கு எல்லாமே வலது கையில இருக்கா அப்படின்னு. அவர் சொன்னார், இல்லை இடது கை பக்கம் ஹேண்ட் பிரேக் இருக்கு, இருந்தாலும் காலில் போடுற பிரேக்கை வச்சு கூட போட்டுக்குவாரு, அவர் ரொம்ப சாகசம் பண்ணிட்டு போறாரு போல அப்படின்னு. எங்க சாகசம் பண்ணுறதுக்கு ஒரு வயசு பிள்ளைய தூங்குற பிள்ளைய ஒரு பக்கத்தில் இப்படி வச்சுக்கிட்டு தான் ஓட்டிட்டு போகணுமா? இதெல்லாம் வந்து தப்பு. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு அவசரம் அப்படின்னு நீங்கள் போகிறேன் அப்படின்னு சொல்ல வருவீங்க, இருந்தாலும் இதெல்லாம் தப்புங்க. இடது கையில் இப்படி பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி போயிட்டே இருக்கும்போது எதுக்கு ஒரு லாரி வருது, பேலன்ஸ் பண்ண முடியாமல் இருக்கிற இடமா இருக்குது, என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் அதை யோசிக்கணும் இல்லையா? நம்மக்கிட்ட தான் டூ வீலர் இருக்குது, நம்ம இஷ்டத்துக்கு போவோம் அப்படின்னு நம்பக்கூடாது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி இப்படி பிள்ளைய ஒரு பக்கமாக இப்படி பிடிச்சிக்கிட்டு போகிறவர் ரொம்ப தில்லுள்ள ஆளாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஓகே, பாய்.